தோடுடைய செவியன் விடை ஏறியோர் தூவள் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரார் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. முற்றலாமை இளநாகமோடே நம் முளை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலனாபலி உள்ளம் கவர் கள்வன் கற்றல் கேட்டல் உடையார் பெரியார் கடல் கையால் பெற்ற மூர்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மா இவன் அன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோ நிலாவிழ் மதி சூடி ஏ பரந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் கவர் கள்வன் ஓர் பரந்த உலகில் முதலாகிய ஓர் ஊரிதே என்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. விழ்மகிழ்ந்த மதில் எய்ததோ மன்றி விளங்கு தலை ஓட்டி உள்மகிழ்ந்து பலி தேறிய வந்தனது உள்ளம் கவர் கள்வன் மண் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை வலிந்த வரை மார்பில் பெண் மகிழ்ந்த ஒருமை பெண்மை உடையல் சடையல் விடை ஊரும் இவன் என்ன அருமையாக உரை செய்ய அமர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன் கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோ ஆலம் இது என்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. மறை கலந்த ஒலி பாடலோடாடல ஆகி மழு ஏந்தி இறை கலந்த இனவெள்வளை சோர என் உள்ளம் அவர் கள்வன் கரை கலந்த கடியார் பொழில் நீடுய சோலை கதிர் சிந்த பிறையளைந்த பிரமாபுரம் மேவிய இவன் அன்றே. சடை முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர்வெய்த உடை முயங்கு அறவோடுழி கந்தனது உள்ளம் கவர் கள்வன் கடல் முயங்கு கழி சூழ்குளிர் பாலலம் பொன்னம் சிறகன்னோ பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. வியரிலங்கு வரை உந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை அரையல் வலி செச்சனது உள்ளம் கவர் கள்வன் உயரிலங்கும் உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. தானுதல் செய்திரை தானிய மாலோடு தண்டாமரையானோ நேனுதல் செய்தொழிய நிமிர்ந்தா எனது உள்ளம் கவர் கள்வன் வாணுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. புத்தரோடு பொறியில் சமனும் புறம் கூற நெறி நில்லா ஒத்த சொல்ல உலகம் பலி தேர்ந்தனது உள்ளம் கவர் கள்வன் மத்த யானை மருக உரி போட்டதோ மாயம் இது என்ன வித்தர் போரும் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் அன்றே. அருணெறிய மறைவல்ல முனியதன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீரல் எளிதாமே. வினை தீரல் எளிதாமே, தொல்வினை தீரல் எளிதாமே. அருமையான பதிகம். ஞானசம்பந்தர் பெருமானுடைய முதல் பதிகத்துல சிவபெருமானுடைய முழு சிறப்பு, அவ்வளோ பெரிய சிறப்பையும் இந்த பதிகத்துல அழகா சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு பாடலும் அவ்வளோ பொருள் நிறைந்த பாடல். ஒரு பாட்டுக்கு குறைந்தது நாலு மணி நேரம் பொருள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஆழமான பாடல். ஒவ்வொரு பாடல் ஒரு ஒரு எழுத்துக்கும் ஒவ்வொரு வரிக்கும் அவ்வளோ பொருள் இருக்கு. நாம் அதை படிச்சுக்கிட்டே வந்தோம்னா சுவாமியே பொருளை நன்கு உணர்த்துவார். உங்களுக்கு பேராசிரியர் ஐயா ஒரு முறை சொல்லி தருவாங்க என்ன பொருள்ன்றது. அதை விட இன்னும் ஆயிரம் பங்கு பொருள் உங்களுக்கு வேணும்னா தொடர்ந்து படிக்கணும், அவ்வளவுதான்.
தொடர்ந்து ஓதிக்கிட்டே வரும்போது நிறைய பொருள்களை சுவாமியே உணர்த்துவார். இதற்கான பொருள் இதுதான் அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட அருமையான ஞான பதிகம் திருவா ஞானசம்பந்த பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய முதல் பதிகம் இது. நீங்க இதுதான் சந்தமுறை. தன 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 ந அருணெறிய மறை வல்ல முனியகர் பொய்கை அலர்மேய. அழகா இருக்கும். அழகா நீங்க படிச்சுட்டே வந்தீங்கன்னா பதிகம் நல்லா வழங்கும். அடுத்த வகுப்பு வரும்பொழுது ஒரு மாசம் இருக்குல்ல, என்ன டைமு, ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு ஒரு பாட்டு படிச்சுட்டே வந்தீங்கன்னா அடுத்த வகுப்புல வந்து நம்ம மனப்பாடம் பண்ணி அழகா பாடி காட்டலாம். ஐயா நான் வந்து எல்லாத்தையும் படிச்சுட்டேன் அப்படின்னும் போது உங்களுக்கு தான் சிறப்பு. நம்ம குருமகா சன்னிதானம் ஒரு நாளைக்கு எழுந்தருள்வாங்க, யாரையாவது பார்த்து ஒரு பாட்டு கேட்பாங்க, ஒரு பதிகம் பாடுங்கம்மானா உடனே பாட தெரியும். பன்முறையோட பாடினீங்கன்னா இன்னும் சிறப்பு. அதை கற்றுக்கிறதுக்கு தான் அந்த வகுப்புக்கு வந்திருக்கோம். அதனால அழகா கற்றுக்கிட்டு பாடுறது பெருமானுடைய திருவருளாலும் நம்மளுடைய உங்க கையிலையும் இருக்கு என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சிவா.